குழந்தைங்க படிக்கிற class ரூம்குள்ள பேய் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு class ரூம்ல இருக்கிற பேயோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது மாயாசாமி. அவங்கிட்ட வேலை பார்த்த மோகினி தான் இது. இந்த மோகினி அவ என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சிடும். அவன் அதை வச்சு நிறைய தீய சக்தி பூஜை எல்லாம் பண்ணுவான். அப்ப அவனுக்கு திடீர்னு வெளிநாட்டுல இருந்து கால் வந்தது. வெளிநாட்டுல ஒரு பேயை அடக்கணும், அது மூலமா அவங்களுக்கு நிறைய பணம் வரும்னு சொல்றாங்க. அவனும் நான் வெளிநாட்டுக்கு வர்றேன்னு ஒத்துக்கிறான். நான் கிளம்ப போறேன்னு இந்த மோகினி கிட்ட சொல்றான்.
நீ போயிட்டா எனக்கு யாரு சாப்பாடு போடுவா? நீ பலி கொடுத்த உயிரை தான் சாப்பிட்டேன். என்னை விட்டு நீ போகக்கூடாது.
இல்ல, நாங்க போனா கோடி கோடியா பணம் கிடைக்கும். ஆனா உன்னை கூட்டிட்டு போக முடியாது. ஆனா நான் போக தான் போறேன்.
நீ போறதுக்குள்ள நான் உன்னை சாப்பிட்ருவேன்.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே மந்திரவாதி ஒரு மந்திரம் பண்ணி அவளை ஒரு ஜாடிக்குள்ள அடைச்சு வச்சுட்டான். ராத்திரி நேரமா பார்த்து ஒரு கோட்டுச்சவர் பக்கம் தூக்கி போட்டுட்டு போயிட்டான். அந்த ஜாடி உருண்டு போய் உடஞ்சிருச்சு. அது எந்த பில்டிங் பக்கம்னா அது பள்ளிக்கூடம். இப்போ அந்த பேய் வெளியில வந்துருச்சு. வெளியில வந்த பேய் யாரும் பாத்துருவாங்கன்னு பில்டிங் மேல ஏறுது. ஏறி ஒரு class ரூம்குள்ள தப்பி குதிச்சு போயிடுச்சு. இப்போ அது அந்த பில்டிங்லயே இருக்கிற கடைசியா இருக்க class ரூம்ல இருக்கு. இப்போ அதுக்கு பசிக்குது.
பசிக்குது, ரொம்ப பசிக்குது. யாராவது வந்தா அடிச்சு சாப்பிட்ற வேண்டியதான்.
இப்போ மறுநாள் விடியுது. குழந்தைகள்லாம் ஜாலியா ஸ்கூலுக்கு ரீஓப்பன் அன்னைக்கு சந்தோஷமா வர்றாங்க. இப்போ அந்த class ரூம்குள்ள பசங்க எல்லாரும் ஜாலியா வர்றாங்க.
ஒரு பக்கத்துல லஞ்ச் பேக் எல்லாம் இருக்கு. பசங்க கிளாஸ்ல மும்பரமா இருக்காங்க. திடீர்னு பேய் கிளாஸ் ரூம்குள்ள இருந்து வந்து பசங்க லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லையும் முழுங்குது. சாப்பிட போறப்போ பசங்க எல்லாம் லஞ்ச் பேக்கை தேடுறாங்க, காணும். அதனால மறுநாள் பசங்க எல்லாரும் லஞ்ச் பேக்கை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டாங்க. பேயால சாப்பிட முடியல. கோபமான பேய்
சாப்பாடு யாருமே கொண்டு வரல, அப்ப குழந்தைகளை அடிச்சு சாப்பிட வேண்டிதான்.
திடீர்னு வந்த பேய் ஒரு பையனை இழுத்துட்டு போயிடுச்சு. இதை யாரும் கவனிக்கல. மறுநாள் ஒரு பையன் மட்டும் கிளாஸ்ல உட்காந்து சாப்பிட போறான். அன்னைக்கு நான் அவங்க அம்மா அவனுக்கு பிரியாணி, எக்கு, கிரேவின்னு நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. அவன் ஏதோ எடுக்கிறதுக்காக பக்கத்துல புக்கு இருந்த ரேக்குக்கு போறான். அந்த இடத்துல அவன் ஏதோ எடுக்கிறதுக்காக போறப்போ ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு. அதுதான் மோகினி. அவன் பயந்து போறான்.
நில்லு, உன்னோட சாப்பாடு எல்லாத்தையும் கொடு, இல்லைன்னா உன்னை சாப்பிட்ருவேன்.
அந்த ரேக் பக்கத்துல வைக்கிறான். அது அப்படியே வெளியில வந்து முழுங்கிட்டு போயிடுச்சு. இப்போ இது அவன் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்றான்.
நாம இதை கண்டிப்பா class மிஸ்டர் சொல்லணும். ஆமா, டீச்சர் கிட்ட சொல்லி இந்த கிளாஸ் ரூமை காலி பண்ணிடுவோம்.
இத உள்ள இருந்து பேய் கேட்டுக்கிட்டே இருக்கா.
ஓ அப்படியா, நான் வேற வழி பார்க்குறேன்.
அன்னைக்கு வழக்கம் போல டீச்சர் கிளாஸ்குள்ள வராங்க. அவங்களும் பாடம் நடத்துறாங்க. பசங்க மனசுக்குள்ளேயே கண்டிப்பா இன்னைக்கு மிஸ் கிட்ட சொல்லிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே போர்டுக்குள்ள இருந்த அந்த பெரிய மோகினி வந்து டீச்சரை இழுத்துட்டு போயிட்டா. எல்லா பசங்களும் போர்டு முன்னாடி உட்கார்ந்து அழுகுறாங்க.
மிஸ் மிஸ் வெளியே வாங்க, எங்க மிஸ் பாவம், அவங்கள வெளியே விடு. நாங்க உனக்கு டெய்லி சாப்பாடு தரோம், ப்ளீஸ் எங்க மிஸ்ஸை விட்டுடு.
இத சொன்னதை கேட்டு மோகினி மிஸ்ஸோட வெளியில வர்றா.
தினமும் சாப்பாடு கொடுக்கணும், இல்லைன்னா உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன்.
அன்னையில இருந்து தினமும் காலையில வந்ததும் ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ போர்டு முன்னாடி வைப்பாங்க. பேய் அதை தூக்கிட்டு போயிடும்.
உள்ள உட்காந்து நல்லா சாப்பிடும். திரும்ப டிஃபன் பாக்ஸை தூக்கி எறிஞ்சிரும். இப்படியே டெய்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மறுபடியும் சாப்பாடை வச்சு அனுப்புனாங்க. பேய் ஓப்பன் பண்றா. ஒரு டிஃபன்ல சாப்பாடு இருந்துச்சு, ஒரு பாக்ஸ்ல விபூதியும் ஒரு பாக்ஸ்ல குங்குமமும் இருந்துச்சு. அத பார்த்து அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த திருநீர் குங்குமத்துல இருந்து ஒரு புகை வந்து அவ கண்ணை மறைச்சது. இப்போ அவ கண்ணுக்கு முன்னாடி இருந்தது பார்வதி அம்மன். கோபமான அவ,
பசங்க என்னை ஏமாத்திட்டாங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
பார்வதி அம்மனை அடிக்க போறா. ஆனா பார்வதி அம்மன் எதிர்த்தாக்குதல் பண்ணாங்க. திரும்ப பார்வதி அம்மன் அவ தாக்க போக பார்வதி அம்மன் தன்னோட சூலாயுதத்தால் அவளை அடிக்கிறாங்க. சூலாயுதத்தால குத்துப்பட்ட மோகினி செத்து போனா. இப்போ class ரூம் சபத்துக்குள்ள இருந்து பார்வதி அம்மன் வந்தாங்க.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த மோகினி உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டா, நான் பார்த்துக்கிறேன்.